சிஎஸ்கே விட்டு செல்ல மாட்டேன், தோனி தான் பெஸ்ட், மனம் திறந்த ஆல்ரவுண்டர். தோனி தனது ஒப்பற்ற cricket வாழ்க்கையில் பல கோடி மக்களை ஊக்கப்படுத்தியுள்ளார். பல கோடி ரசிகர்களை கொண்டுள்ள தோனி தனது வாழ்க்கையில் அவர் ஒரு சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாகவும் வெற்றிகரமான கேப்டனாகவும் தன்னை நிலைநிறுத்தியுள்ளார். மற்ற எந்த இந்திய கேப்டனை விட அதிக ICC பட்டங்களை அவர் வென்றுள்ளார். தோனியின் மனித மேலாண்மை திட்டங்களும் தனது வீரர்களிடமிருந்து சிறந்தவற்றை வெளிக்கொணரும் திறமையும் மிகப்பெரியது என்று மகாராஜா டிராபி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மங்களூர் டிராகன்ஸ் அணியை வழிநடத்தி வரும் ஸ்ரேயாஸ் கோபால் பாராட்டியுள்ளார். லெக் ஸ்பின்னரான கோபால் இந்த ஆண்டு I P எல்லில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இருந்தார். மேலும் தோனியுடன் டிரெஸ்ஸிங் ரூமை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. முப்பத்தி ஓரு வயதான கோபால் தனியாக இருப்பது எவ்வளவு கடினம் என்பதை விளக்கினார். தோனியாக இருப்பது மிகவும் கடினம், இது மிகவும் கஷ்டமானது. தோனியாக இருப்பது மிகவும் எளிது என்று மக்கள் நினைக்கிறார்கள். நிறைய புகழும் மக்கள் ஆதரவும் தருகிறார்கள். ஆனால் அவராக இருக்க இவ்வளவு தாழ்மையாகவும் பணிவாகவும் பரிவு காட்டவும் மிகவும் கடினம். அவரும் ஒரு மனிதர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். அவர் மிகவும் எளிமையான மற்றும் அடிப்படையான விஷயங்களை செய்ய விரும்புகிறார். அதுவே அவரது மகத்துவம். முக்கியமாக ஒரு வீரரை எப்படி கையாள்வது, ஒரு வீரரை எப்படி டோர்னமெண்டில் எப்படி பயன்படுத்துவது, எந்த ஓவருக்கு யாரை பயன்படுத்துவது என்பது போன்ற விஷயங்களில் அவருடன் பல பேச்சுக்கள் நடந்துள்ளன. அவரை விட சிறந்தவர் யாரும் இல்லை, இது எல்லோருக்கும் தெரியும். எனவே கேப்டன்ஷிப் கற்றல், ஆட்டங்களை எப்படி முடிப்பது, அவரது புகழை அவர் எப்படி கையாளுகிறார் என்பதை கற்க வேண்டும் என்று ஸ்ரேயாஸ் கோபால் கூறினார். I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிஎஸ்கேவுக்காக ஒரு ஆட்டத்தில் கூட விளையாடவில்லை என்றாலும் அடுத்த சீசனுக்கு முன்பு அவர் அணியை விட்டு வெளியேற விரும்பவில்லை. தோனியுடன் அதிக நேரம் செலவிட விரும்புவதாகவும் அவரது மூளையை ஆராய்வது தன்னை ஒரு cricket வீரராக மேம்படுத்த உதவும் என்றும் அவர் கூறினார். தோனியுடன் விளையாடுவது நம்மில் பலருக்கு, ஒருவேளை பல கோடி பேருக்கு ஒரு கனவாக இருந்தது. கடந்த ஆண்டு எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. மேலும் இன்னும் சில ஆண்டுகளுக்கு அதை தொடர விரும்புகிறேன். அவர் ஆட்டத்தை தொடர்ந்து விளையாடும் போது அது cricket டுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. டிரெஸ்ஸிங் ரூமில் அவருடன் நாம் நடத்தும் கலந்துரையாடல்கள் இவை அனைத்தும் மதிப்பற்றவை. எனவே சிஎஸ்கேக்காகவும் அவருடனும் அவருக்கு கீழேயும் விளையாடுவதற்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று அவர் கூறினார்.